இந்த வீட்ல நமக்கு எதிராவே எல்லா சதி நடக்கு. நம்ம வீடே இப்படி தலைகீழா மாறும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. ஐயா, சமையல் வேலையெல்லாம் பார்த்து குறுக்கு என்ன வலிக்கு. எங்க அம்மா முன்ன மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்றதே இல்ல. எங்க மைனிகாரி கூட எல்லாம் சேர்ந்துட்டாவோ, மருமகளை அந்த தாங்களா தாங்கிட்டு கிடக்காவோ. மக்களே மேனகா, என்ன மக்கா நல்ல சுகமா கட்டில படுத்துக்கிட்டு போன்ல ரீல்ஸும் யூடியூபும் பாத்துக்கிட்டு இருக்கியோ? எம்மா, என்ன பார்த்தா உனக்கு என்ன கேனச்சி மாதிரியே தெரியுது? யாவடி, இப்ப நான் உன்னை என்ன கேட்டுட்டேன்? சரி, நல்லா படுத்து கிடந்து போனை பாக்கியேன்னு தானே கேட்டேன். மாமியார் வீட்ல இருக்கிறத விட இங்க நம்ம வீட்டுக்கு வந்தாதானே நீ நல்லா சந்தோஷமா இருப்ப. நல்லா போன்ல யூடியூபையும் பாத்துக்கிட்டு நல்லா ரீல்ஸையும் பாத்துட்டு இருப்பேலடி, அதை தானே கேட்டேன். பேசாம இருமா, நானே கஷ்டப்பட்டு சமையல் வேலை எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு குறுக்கு வலிக்கேன்னு படுத்து கிடக்கேன். நீ என்னடானா போனை பாத்துக்கிட்டு இருக்கியா, யூடியூப பாத்துக்கிட்டு இருக்கியா, ரீல்ஸ பாத்துக்கிட்டு இருக்கியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. சும்மா கோவப்படாத, என்னமோ ஏதோ கேட்ட மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா. என்ன சொன்னா, வேலையெல்லாம் பார்த்து ரொம்ப சடவாகி இடுப்பு வலிக்கு படுத்து கிடக்கியா? ஆமா, ஒத்தையிலேயே அவ்வளவு சமையல் வேலையும் பார்த்திருக்கோம்ல, பின்ன எனக்கு குறுக்கு வலிக்காதா? இன்னைக்கு ஒரு நாள் தானே வேலை பார்த்தா, அதுக்கே நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. பேசாம இருமா, என் வலி எனக்கு தான் தெரியும். அப்படி என்னத்தடி பண்ணிவிட்டா, கொஞ்சம் பிரியாணியும் கொஞ்சம் குழம்பு, அப்புறம் மீனை பொரிச்சு வச்சிருக்க, முட்டையை அவிச்சு வச்சிருக்க, இதெல்லாம் ஒரு பெரிய வேலையாடி. பேசாம இருமா, இவ்வளவு வேலை தானேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, அவ்வளவு வேலையும் நான் ஒரு ஆளா பாத்திருக்கேன், தெரியும்ல உனக்கு? உன் மைனிகாரிக்கு உடம்பு சரியில்லைடி, அவ மட்டும் இன்னைக்கு நல்லா இருந்தா உன்னை ஒரு வேலை பார்க்க விட்டுருப்பாளா? பாவம் அவளே. நீ இன்னைக்கு மறுவீட்டுக்கு வருவேன்னு நான் நேத்துக்கு சாயங்காலம் அவகிட்ட சொன்ன பத்தியா, அந்த சமயத்துல இருந்து எத்தை இந்த சமையல பண்ணலாமா அப்படி சமையல் பண்ணலாமான்னு என்கிட்ட ஒவ்வொன்னா கேட்டுக்கிட்டே இருந்தா தெரியுமாடி. காலையில எந்திரிச்சு ஆளுக்கு ரெண்டு இட்லியை சாப்பிட்டுக்கிட்டு காப்பியும் குடிச்சுக்கிட்டு மத்தியானம் நீங்க வருவீங்க, உங்களுக்கு எல்லாம் சமையல் பண்ணி தரணும்னு சொல்லிக்கிட்டு தான் உள்ளி வெள்ளைப்பூடு தக்காளி எல்லாத்தையும் வெட்டி வச்சிருந்தா. என்னத்த செய்ய, அவ நேரமா என்னமோ அடுக்காலையில வழுக்கி விழுந்துட்டா, எந்திக்க കഴിயாம கிடந்தா. அந்த சமயத்திலயும் எதே நானே சமையல் பண்றேன்னு சொன்னாலாட்டி, நம்ம என்ன மனசாட்சி கெட்டவங்களா, அப்படி வழுக்கி விழுந்து குறுக்கு ஒடிஞ்சு கிடக்கப்பட்டவள வேலை செய்ய விடல மாட்டி. அதனால ஒன்னு அன்னைக்கு ஒரு நாள் சமையல் பண்ணுன்னு சொன்னேன். அதுக்கு போய் ரொம்ப தான் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. பேசாம வாய மூடுமா. வந்ததுல இருந்து மருமக புராணத்தை தான் பாடிக்கிட்டே இருக்க. நாங்க வரும்போதெல்லாம் எனக்கு தான் எந்த நேரமும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்பா. இப்ப என்னமா திடீர்னு அப்படியே மருமக பக்கம் சாஞ்சிட்ட. எடி அத சொன்னோம்லாட்டி, உங்க மைனிகாரி நம்மள நம்பிதான் வந்திருக்கா, நம்ம தானே அவளை பாத்துக்கிடணும். இப்ப இதே இது நீ வலிக்கு விழுந்திருந்தான்னு வச்சுக்க, ஒரு டம்ளர் கூட உன்னை தூக்க விட்டுருப்பானா? இல்லன்னா உன் மைனிகாரி தான் உன்னை விட்டுருப்பாளா? எல்லா வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு உன்னையும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் பாத்துட்டு வந்திருப்பாளாட்டி. ஏம்மா இத்தோட சொல்லுறேன், உன் மருமகளை பத்தி பெருமையா பேசாத நிப்பாட்டிக்க. நானே குறுக்கு வலி தாங்காம அங்க படுத்து கிடக்கேன், என்கிட்ட வந்து நின்னுகிட்டு மருமவ அப்படி இப்படின்னு பெருமை பீத்திட்டு கிடக்கா. ஏன்டி உனக்கு இவ்வளவு கோவம் வருது? உன்ன மாதிரி தானே அவளும். நீ இந்த வீட்ல இருந்து அடுத்த வீட்டுக்கு வாழ போயிருக்கா, உன் மைனிகாரி அடுத்த வீட்ல இருந்து இங்க நம்ம வீட்டுக்கு வாழ வந்திருக்கா. இதுல ஒன்ன அவளன்னு தனித்தனியா பிரிச்சு பார்க்க முடியுமாட்டி? உன்னை எப்படி பார்க்கணும் அதே மாதிரி தானே அவளையும் பார்க்கணும். எம்மா நல்லா தெரியுதுமா, உன்னை மைனிகாரியும் அப்புறம் என் சம்மந்திகாரியும் சேர்த்து ஜெயிலுக்கு அனுப்புனாவுல்ல, ஜெயில இருந்து வந்த உடனே அப்படியே மருமக மேல பாசமா இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா, அப்படிதானே? இப்படிதான் நடிச்சாதானே மருமவ நம்ம மேல எந்த பழியும் போட மாட்டா அப்படின்னு தானே நினைச்சுக்கிட்டு இருக்க. உன் நடிப்பெல்லாம் எனக்கு தெரியுமா. வாய மூடிடி. நான் என்ன தேடி நடிக்கணும்? அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணினேன், அதுக்கு தண்டனை தான் என்ன ஜெயில கொண்டு போட்டாவோ. அதுக்கப்புறமா நான் திருந்தாம இருந்தேன்னு வச்சுக்க, நல்ல மனுஷ ஜென்மமே கிடையாது. நான் செஞ்ச தப்ப உணர்ந்துகிட்டு இப்ப என் மருமகளை நான் என் மாவ மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு போய் நான் நடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஏம்மா, நீ என்ன சொன்னாலும் நான் நம்பவே மாட்டேம்மா. நீ நடிச்சுக்கிட்டு தான் இருக்கா, நடிச்சுக்கிட்டு தான் இருக்கா. போட்டி தூர, உன்கிட்ட வந்து சொன்ன மாதிரி என்ன சொல்லணும்? ஆமா, என்ன யாசதாமா செய்வ? அம்மா வீட்டுக்கு வந்து 2 நாளா நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தா நீயே என்ன மாமியார் வீட்டுக்கு துரத்தி விட்டுருவா போலுக்க. ஆமாடி, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா அம்மா வீட்டுக்கு வந்து 2 நாள் 3 நாள் இருக்கணும். அதுக்கப்புறம் மாமியார் வீட்டுல தானே போய் இருக்கணும். நீ என்னமோ நான் ஒத்தையில வேலை பார்த்தேன், சமையல் பண்ணினேன், அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. ஒரு நாள் பார்த்ததுக்கே நீ இந்த வருத்து வாரியே. நீ எத்தனை நாள் இங்க வந்து கிடந்திருப்ப? அப்ப உன் மைனிகாரி தானே எல்லா வேலையும் செஞ்சிருப்பா. ஒரு சின்ன வேலையாவது நீ உன் மைனிகாரிக்கு பார்த்து கொடுத்திருப்பியாடி? நீ குடிச்ச காப்பி கப்பையாவது கழுவி வச்சிருப்பியாடி? அவ தானே தினமும் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கா. நீ அழகா சோபால படுத்துக்கிட்டு போனை பார்த்துக்கிட்டு கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுட்டு கிடப்பேலாடி. அப்ப அவ கஷ்டப்பட்டதெல்லாம் உனக்கு தெரியலையோ? இன்னைக்கு ஒரு நாள் சோத்த பொங்கிக்கிட்டு என்னமோ நான் எல்லாருக்கும் சோற பொங்கி போட்டுட்டேன், ஒத்தையில வேலை பார்த்துட்டேன், அப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அப்படி இப்படின்னு புலம்பிட்டு கிடக்கா. அப்படி யாருக்கெல்லாம் நீ சோறு பொங்கி போட்டுட்டா? உன் மாப்பிள்ளைக்கு சோறு பொங்கி போட்டிருக்க, உன் அண்ணனுக்கு சோறு பொங்கி போட்டிருக்க, உன் அண்ணன் பொண்டாட்டிக்கு, அப்புறம் உங்க அம்மைக்கு சோறு பொங்கி போட்டிருக்க. என்ன ஊர்ல உள்ள எல்லாத்துக்குமே சோத்த பொங்கி போட்டுட்டா? பேசாம இருமா, இத்தோட நிப்பாட்டிக்க. எனக்கு ஆறுதல் சொல்லாட்டாலும் என் முன்னாடி உன் மருமகளை பத்தி பெருமையா பேசாத, எனக்கு கோவம் தான் வருது. உன் மருமவ மருமவன்னு பெருமையா பேசுதியே, அவ வலிக்கு விழுந்த மாதிரி நடிச்சிருக்கா, உனக்கு தெரியுமாமா? என்னட்டி சொல்லுதா? அவ நடிச்சாளா? நான் சாப்பிட்டுக்கிட்டே சரி நம்ம ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்கலாம்னு வரும்போது மைனிகாரி அவ ரூம்ல கடந்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு கிடக்காமா. என்னட்டி சொல்லுதா? ஆமாமா, என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். லாலா லீலா லாலான்னு பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு கிடந்தாவ தெரியுமாமா? என்ன மைனி நீங்க வலிக்கு விழுந்துட்டியால, இப்ப கடந்து இப்படி டான்ஸ் ஆடிட்டு கிடக்கலன்னு கேட்டதுக்கு அவ சொல்லுதாவோ, நான் நிறைய சிக்கன் மட்டன்னு சாப்பிட்டோம்ல, எல்லாம் செமிக்கிறதுக்கு தான் இப்படி நான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுதாவோமா. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடி? சரி நிறைய சாப்பிட்டுட்டோமே கொஞ்சம் செமிக்கட்டுமேன்னு கையையும் காலையும் போட்டு உதறி இருப்பா. உனக்கு ஏற்கனவே அவளை பிடிக்காது, அப்ப அவ செய்யற ஒவ்வொரு விஷயம் மட்டும் உனக்கு எப்படி பிடிக்கும்? எம்மா அதான் வலிக்கு விழுந்த மாதிரி நடிச்சிருக்காவோன்னு சொல்லுதம்லாமா. நல்லா எந்திரிச்சு நின்னுகிட்டு நல்ல அளவோட டான்ஸ் ஆடிட்டு கிடந்தாவோ. ஏடி நீ பொய் சொல்லாதடி, என் கண்ணால பார்த்தேன் அவ அடுக்கலையில வலிக்கு விழுந்து கிடந்தத. அவளுக்கு அந்த வலிக்கு விழுந்த வலி எல்லாம் சரியாயிருக்கும், அதனாலதான் கையை காலை போட்டு ஆட்டியிருப்பா. இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு எனக்கும் அவளுக்குள்ளயும் சண்டை இழுத்து விட்டு போயிடாத பாத்துக்க. புதுசா இப்ப மருமகளுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேல்ல, இனி என் பேச்செல்லாம் உன் காதுல எங்க விழும்? அடியே இன்னைக்கு உன்னை அடிச்சு விரட்டாம விடவே மாட்டேன். இன்னைக்கு நீயா நானான்னு பாத்துருவா. இது நம்ம பக்கத்து வீட்டு மூக்காய் குரல் மாதிரிலாம் இருக்கு. ஆமாம்மா, மூக்காய் பாட்டி தான் ஏதோ சத்தம் போட்டு கிடக்காவோன்னு நினைக்கேன். அடி, எனக்கு விஷம் வச்சு கொல்ல பாத்துட்டேல்ல, இன்னைக்கு உன்னை சும்மாவே விட மாட்டேன். என்னன்னு தெரியலையே, மூக்காய்க்கும் அவன் மருமகளுக்கும் சண்டையே என்னவோ. அம்மா மாமியார் மருமகளும் சண்டை தான் போடுதாவோன்னு நினைக்கேன். வாமா போய் பாத்துட்டு வருவோம். ஏ மூக்காய், ஏ மூக்காய் சண்டை போட வந்தவா?
பொண்ணு தாய் தூர போ. இன்னைக்கு அவள உண்டு இல்லன்னு பண்ண விட மாட்டோம்ல. எம்மாடி கோமதி, நீயாவது கொஞ்சம் அமைதியா இரு. என் பொண்ணு தாய் பாட்டி, இது மாமியார் மருமகள் சண்டை, இதுல நீங்க தலையிடாதீங்க. இவ சண்டை உங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு எல்லாம் நாங்க என்ன வந்து கேட்கவா போறோம்? இப்படி தெருல கடந்துக்கிட்டு மாமியார் மருமகள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேல, நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? என்ன உயிரோட கொல்ல பாத்தியாடி, உன்னை நான் சும்மா விடுவேனா? இங்க பாருங்க, என் மேல சும்மா வீண் பழிய தூக்கி போடாதீங்க. யாத்தாடி, இங்க என்ன நடக்கு? என் திமிரு பிடிச்சவளா, என்னடி மிதிச்சு தள்ளுதா? ஆமா, நீங்களும் என்ன மிதிச்சு தள்ளுங்க இல்ல, அதனால தான் நானும் மிதிச்சு தள்ளுனேன். எம்மாடி கோமதி, நீயாவது சொல்றத கேளுமா, சண்டை போடாதீங்க. என் பொண்ணு தாய் பாட்டி, அப்பதே இருந்து சொல்லிட்டே இருக்கேன், இது எங்க வீட்டு விஷயம், பேசாம இருங்க. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நான் திங்கி சோத்துல நீ விஷத்தை கலந்திருப்ப. அன்னைக்கே என் மவன் கிட்ட சொன்னேன், இவ ஒரு அடங்கா பிடாரி, இவளையெல்லாம் கேட்டாத நீ கேட்டானா அவன். கடைசில இன்னைக்கு எனக்கே சோத்துல விஷத்தை வச்சு கொல்ல பாத்திருக்கே, உன்னை நான் சும்மா விடுவேனாடி. ஏய், அடுத்தவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க, நான் எதுவுமே பண்ணல. யாமிடி, அடுத்தவன் சொல்லிதான் எனக்கு புத்தி வரணுமா? எனக்கு ரெண்டு கண்ணு இருக்காடி, என் கண்ணால பார்த்து மட்டி. ஏ முகை, என்ன இது இப்படி தெருவுல கிடந்து மாமியார் மருமகளும் சண்டை போட்டு கிடக்கியே? ஏ பரிமளம், நீயாவது சொல்லு பரிமளம், நான் எவ்வளவு நேரமா கத்திட்டு கிடக்கேன், இங்க மாமியார் மருமகளும் கடந்து அடிபடி தான் போட்டு கிடக்காவோ. என்ன கொல்ல பாத்தேலடி, இன்னைக்கு உன்னையே கொன்னு போடுவேன் பாரு. ஆமா, நீங்க என்ன கொல்லுவியா? நான் பாத்துக்கிட்டே இருப்பேனாக்கோ. ஏ அம்மா, மாமியார் மருமகளும் ஒருத்தர் ஒருத்தர் புரட்டி தான் எடுத்துட்டு கிடக்காவோ. ஏ மூக்காய் பாட்டி, என்ன சண்டைனாவது சொல்லுங்க, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிடலாம்ல. ஏ மூக்காய், மருமக கூட இப்படி எடுத்து சண்டை போடாத. இங்க பாரு பரிமளம், எல்லாம் உனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசாத. இவ எப்படியாப்பட்ட ஆளு, என்ன கொல்ல பாத்திருக்கா, இவள நான் சும்மா விடுவானா? என்னது மூக்காய் மருமவா இவள கொல்ல பாத்திருக்காளா? எனக்கு எதுவும் தெரியாது, சும்மா அப்பதே இருந்து என் மேல வீண் பழிய போடாதீங்க. ஏய் அம்மா, இவ்வளவு சண்டையில நம்மளையும் அடிச்சு தள்ளுதாளுவோ. ஒண்ணு விட்டா இந்த வேலை எவட்டி பாத்திருப்பா? நீ சரியான கல்லுளி மங்கி, உன்னை பத்தி எனக்கு தெரியாமலா இருக்கு. அப்படி என்ன வேலைதான் பார்த்தாவோன்னு தெரியலையே. எதுக்கு சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும், சும்மா இரு பரிமளா. நான் சாப்பிடுற சாப்பாட்டுல விஷத்தை கலந்து எனக்கு தந்திருக்கா, நான் ஒரே தின்னுட்டு போகட்டும்னு. என்னமோ நான் தப்பிச்சிட்டேன், இப்படியாப்பட்டவளை நான் சும்மா விட முடியுமா? அடி பாவி, என்ன சொல்லுத, சோத்துல விஷத்தை வச்சுட்டாளா? ஆமா. ஆஹா, மாமியாருக்கு சோத்துல மருமவ விஷத்தை வச்சுட்டாளா? இங்க பாரு பரிமளா, இப்ப மத்தியானம் தந்த சாப்பாட்டுல இந்த பல்லிய போட்டு தந்திருக்கா. ஆஹா, பல்லி! யாத்தாடி, சோத்துல பல்லிய போட்டுல கொடுத்திருக்கா. இதெல்லாம் தின்னுட்டு போய் சேர்ந்தரணும், இதான் இவளுக்கு எண்ணமே. எத்தே, இந்த பல்லி எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆமாடி, உனக்கு தெரியாது, வாயில வரதா போய். சும்மா தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க. பல்லி எப்படி சாப்பாட்டுல விழுந்ததுன்னு எனக்கு தெரியாது, சும்மா என் மேல வீண் பழிய போடாதீங்க. சோத்துல போட்டு பல்லிய தந்திருக்க, ரெண்டு கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி நீ நம்பாம இருக்க முடியும்? எல்லாம் உன் வேலைதான். ஐயோ மூக்காயி, அந்த சோத்த தின்னுட்டியா? நல்ல வேலை, நான் செஞ்ச புண்ணியம் பொண்ணு தாயி. சோத்த வரவும் போதே இந்த பல்லி கிடக்கத பார்த்துட்டேன். நான் மட்டும் பார்க்காம ஒரு ரூபாய் அள்ளி தின்னுருந்தேன்னு வச்சுக்க, இந்நேரம் எனக்கு சங்கு ஊதிருப்பாவோ. என்ன கோமதி, மாமியா மருமகளுக்குள்ள எல்லாம் கருத்து வேறுபாடு இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு சோத்துல இப்படி பல்லியவ கலந்து கொடுப்ப? இந்த பாருங்க பொண்ணு தாய் உங்க வேலையை மட்டும் பாருங்க. என்ன தேவையில்லாம எங்க வீட்டு விஷயத்துல தலையிடாதீங்க. எனக்கு இப்படி சோத்துல பல்லிய போட்டு கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. பொய் பொய் வாயிலிருந்து வர்றது அவ்வளவு பொய். இன்னைக்கு என் மவன் வரட்டும்டி, உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்துதானா இல்லையான்னு மட்டும் பாரு. எத்தடி சரியான ஆளா இருந்திருக்காளே, என்ன வேலை பார்த்து வச்சிருக்கா. ஏமக்கா எதுக்கு அழுதுட்டு வர? ஐயோ, இந்த பையன் வந்துட்டானே. என்ன மக்கா சொல்லுதா? எவ்வளவு திமிரு மூக்காய் உனக்கு. ரப்பர் பல்லியா விளையாடிட்டு இருந்த பையன்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து சோத்துல போட்டு உன் மருமக மேல பழிய போடுவியா? பாத்தீங்களா, நான் சொல்லும் போதெல்லாம் யாரும் நம்பலையே. இந்தா மக்கா வாங்கிட்டு போ. அது பரிமளம், இப்படி முறைச்சு பார்க்காத. நீ பண்ணின வேலைக்கு முறைச்சாடி பார்க்கணும். அடிக்காதியா, அடிக்காதியா பரிமளம், என் பொண்ணு தாயா, அடிக்காதியா. என்னடா அடிக்க கூடாதா? வீணா உன் மருமக மேல எவ்வளவு பெரிய பழிய தூக்கி போட்டுட்ட. என்ன கொல்ல பார்த்தா, விஷத்தை வச்சு கொல்ல பார்த்தான்னு சொல்லிவிட்ட. என் மவன்ட்ட சொல்லி இன்னைக்கு அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துதேன்னு சொல்லிட்டு இருந்தேன். வாயில வர்றது அவ்வளவு பொய் பொய் புழுவனி. மகனுக்கும் மருமகளுக்கும் சண்டையை மூட்டி விட்டு வேடிக்கை பார்க்கலாம்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். நீ சொல்றதை கேட்டு நாங்களும் சேர்ந்து அந்த பிள்ளையை ஏசி விட்டோம். என்ன வேலை பார்த்துவிட்ட? உனக்கெல்லாம் ரப்பர் பள்ளி இல்லட்டி, உண்மையான பள்ளியை தாண்டி சோத்துல போட்டு கொடுத்துருக்கணும். ஏமா ஏமா ரெண்டு பேரும் என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க. விடணுமா? உன் தலையை திரும்பி உன் கையில தரணும் டி. திமிரு பிடிச்சவா மருமக போடுற சோத்த தின்னுட்டு பேசாம இருக்கிறதுக்கு இல்ல. மகனுக்கும் மருமகளுக்கும் சண்டையை மூட்டி விடலாம்ல பாத்துக்கிட்டு இருக்கா. பாத்தியம்மா இந்த மூக்காய் பாட்டிக்கு என்ன நடிப்பு பாத்தியாட்டி? இந்த மூக்காய்க்கு இதெல்லாம் தேவையா? மருமக கூட சண்டையை போட்டு மகனுக்கும் மருமகளுக்கும் சண்டையை உண்டு பண்ணி அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தான். உண்மை தெரிஞ்ச உடனே எப்படி அடி வாங்கினான்னு பாத்தியா? இதே நிலைமை எனக்கும் அவசியமாட்டி. நீ சொல்லுற மாதிரி உன் மைனிகாரிகிட்ட நான் இன்னும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, இந்த கோமதியாவது ரெண்டு அடியோட விட்டா. ஆனா என் மருமவா என்ன உரிச்சு உப்பு கண்டம் போட்டு தொங்க விட்டுருவாட்டி. இந்த வயசான காலத்துல இந்த மாதிரி அடியெல்லாம் என்னால வாங்க கழிய மாட்டி. அதான் பேசாம மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது சரிதான், எங்க அம்மாலாம் எங்க மைனி கையால அடி வாங்க கழியாதம்மா. ஏ அம்மா, என்ன அடி அடிச்சு துவைச்சு போட்டாங்களே.